நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பீட்ரூட்டை வந்து சீவி ஆனியன் போட்டு நம்ம வந்து ஒரு பொரியல் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ அந்த ஆனியனை இப்படி இந்த மாதிரி ஒரு சீவல் வச்சு அழகாக இந்த மாதிரி சீச்சிடலாம். எப்படி இப்போ ப பஞ்சு பஞ்சாக நல்லா ஆனியன் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சீச்சிட்டு வாணலியில் கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டு இந்த வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கு மேலே நம்ம பீட்ரூட்டையும் சீவி நம்ம ஒரு பொரியல் மாதிரி சட்டுன்னு இப்போ அஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். இப்போது இந்த மீதி இருக்க இந்த வெங்காயத்தையும் நான் சீவிடுறேன். இப்போ வாணலியில் நம்ம கடுகு போட்டிருக்கோம். கடுகு பொரிஞ்ச உடனே அடுத்தாப்புல நம்ம உளுத்தம்பருப்பையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஆனியன், கருவேப்பிலை இது எல்லாமே சேர்க்கலாம். இதில் என்னென்னா நான் ஒரு பொடி போட்டு நம்ம இந்த பீட்ரூட்டை வதக்க போகிறோம் காரத்துக்கு. அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணலாம். நம்மளுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பெல்லாம் நல்லா இந்த அளவுக்கு செவந்த உடனே நம்ம இப்போ கருவேப்பிலை, இந்த வெங்காயம் இதெல்லாம் இதில் போட்டிருக்கோம். இது வந்து கிச்சனில் வந்து கில்லாடிகளுக்காக வந்து இந்த வீடியோ இல்லை, பிகினர்ஸாக சமைக்கிறாங்க இல்லையா அவங்களுக்காகவும் பேச்சுலர்ஸ் பசங்களுக்காகவும் இந்த வீடியோவை நம்ம பார்க்கலாம். அவங்களுக்கு இந்த மாதிரி சீச்சிட்டு இம்மிடியேட்டாக ஒரு கறி பண்ணி ஒரு சாதம் வச்சு சாப்பிட்றதுன்னா அவங்களுக்கு ரொம்ப ஈஸியான விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வெங்காயமும் சீக்கிரமாக வதங்கிடும், அவங்களுக்கு டைம் அதிகமாக எடுக்காது. இப்போயே பார்த்தீங்கன்னாக்கா பாதிக்கு மேலே வதங்கியாச்சு வெங்காயம், நல்லா வெந்துருச்சு பாருங்க. இது நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து நம்ம துருவி வச்சிருக்க அந்த பீட்ரூட்டை நம்ம இதில் சேர்த்து நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி வச்சோம்னா உப்பு போட்டு நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம பொடி ஒன்று தூவி நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நம்ம நம்ம வந்து ஒரு ரெண்டு பேருக்கு அப்படின்னா ஒரு கால் கிலோ பீட்ரூட் போதும். நாலு பேர் சாப்பிட்றதுனா வந்து நம்ம அரை கிலோ பீட்ரூட் எடுத்துக்கணும். அதை நம்ம அந்த சீவியில் கட்டின மாதிரி அப்படியே சீவி சீவி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி அழகாக வந்துடும். நல்லா குச்சி குச்சியாக இந்த மாதிரி உடனே வெந்துடும். அதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறது. இப்போது நம்ம இந்த வதங்கிட்டு இருக்க இந்த ஆனியன், இந்த கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலையும் தாளிச்சிருக்கோம் இல்லையா, அதில் நம்ம இந்த சீவி வச்சுருக்கிறத பா போட்டுடலாம். எப்படி கலர் தக தகன்னு இருக்கு பாருங்கள், நல்ல ரெட் கலரில். இதை நல்லா நம்ம லைட்டாக இப்படி பிரட்டி விட்டுட்டு, ஏன்னா கடுகு அடியில் தங்குனதுன்னா வந்து கருகி போயிடும், அதனால் நல்லா பிரட்டிடணும்.
பொடி போட முடியாது, இந்த மாதிரி பசங்க தான் சமைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் ஒரே ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி போட்டுக்கலாம் காரத்துக்கு. அப்படி இல்லைன்னா ஒரு வரமிளகா போட்டுக்கலாம். அதுவுமே இல்லை அப்படின்னாக்கா வந்து காரப்பொடி இருக்கு இல்லையா, தனி மிளகா பொடி, அந்த பொடியை கூட லைட்டாக இதில் போட்டிங்கன்னா அந்த காரத்தை இது இழுத்துக்கும். இதுக்கு நம்ம தேங்காய் போட போகிறது கிடையாது, தேங்காய் யூஸ் பண்ணாமல் இதை செய்ய போகிறோம். இது வந்து சேமியா மாதிரி பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். சாப்பிடாத பீட்ரூட் சாப்பிடாத பசங்கள்லாம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பார்த்தாங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்காக நம்ம இந்த மாதிரி செய்யலாம், சீக்கிரமும் ஆகிடும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக சூப்பராக நல்லா வதங்கி சுருளை வந்துருச்சு. ஒரு டென் மினிட்ஸ் கூட ஆகலை. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி என்ன தெரியுமா போட போகிறோம்? குழந்தைங்களுக்கு பிடிச்ச நம்ம வீட்டில் மிளகா பொடி பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, இட்லி மிளகா பொடி, அதை தான் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இதில் ஒரு ஸ்பூன் வந்து லைட்டாக தூவ போகிறோம். அந்த வாசனையும் அந்த பொடியோட இதையும் பார்த்துட்டு பசங்க லைட்டாக அதோட பீட்ரூட்டோட திரிப்பு, உப்பு, லைட்டான காரம் எல்லாம் சேர்ந்து செம்மையாக இருக்கும். நல்லா சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும் பீட்ரூட் பொரியல்.